மோகனா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். 10 நிமிடங்கள் கால நேரம் கருதி 10 நிமிடம் உங்களுடைய வாழ்த்துரையை சிறப்பாக அமைக்க வேண்டுகிறோம்.
மைக் வேண்டாம் எனக்கு. அன்பிற்கினிய நண்பர்களே, கூட்டம் துவங்கிறதுக்கு முன்னாடி என்னால் வர முடியல. திருமிகு அனார்கலி அவர்கள் ஐயா அருள்நிதி சோமசுந்தரம் அவர்களை ரொம்ப சிறப்பாக பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லை, அந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை பற்றி ரொம்ப அழகாக பேசினாங்க. இன்றைக்கு நான் வேறொரு கூட்டத்தில் இருந்தேன். 2 நாள் பயிலரங்கு. திருப்பூர் தாண்டி ஊத்துக்குளியிலேருந்து புறப்பட்டு வேகமாக வந்துட்டுருக்கேன். நேரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். சரியாக நேரத்திற்கு வந்து சென்றேன் அந்த ஐயா சொன்னார்கள். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான நிகழ்வு. நான் பொதுவாக அறிவியல் இயக்கங்களிலும் அறிவியல் சார்ந்த நிகழ்வுகளிலும் தான் இருப்பேன். ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறாங்க, அருள்மிகு பழனியாண்டவர் திருக்கோயிலில் ஐயா பணிபுரிந்துட்டு பணி நிறைவு செய்து அதனை ஒட்டி இங்கே மனவளக்கலையில் எல்லாம் பணிபுரிஞ்சிருக்காங்க. அவர் நிறைய சமூகவியல்லையும் பொருளியல்லையும் மக்களை ஒன்றிணைத்து அவர்களை ஒழுங்குபடுத்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறனால ஐயா அவர்கள் கேட்டதற்கிணங்க வந்திருக்கிறேன். ஐயா நன்றி ஐயா, மிகவும் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் அன்பும் தங்களுக்கு. இங்கே வந்திருக்கக்கூடிய எனது இனிய நண்பர்களே மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய வாழ்த்துரை நல்கிய திருமிகு ரேவதி அவர்களே, எனக்கு முன்பு வாழ்த்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய திருமிகு அனார்கலி அவர்களே, நூலை வெளியிட்டு அதனை சிறப்புரை கொடுக்க இருக்கின்ற திருமிகு சீனியம்மாள் அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரை இருக்கக்கூடிய முனைவர் பேராசிரியர் புவனேஸ்வரி அவர்களே, அதன் பின்னால் இந்த நூலுக்கு நூலாசிரியர் ஏற்புரை செய்ய இருக்கின்றார்கள். அதற்கப்புறம் நிறைவாக நன்றியுரை கூற இருக்கின்ற அபிராமி அவர்களே, அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் அன்பும். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் புவனேஸ்வரி அவர்கள் எங்களுடைய மாணவர், எங்களுடைய நேரடியாக படித்தவர். அவங்க இன்றைக்கு அருள்மிகு பழனியாண்டவர் கலை பெண்கள் கல்லூரியோட முதல்வராக இருக்கிறாங்க. ஒரு ஆசிரியருக்கு இருக்க மிகப்பெரிய பெருமை என்பது அவர்களுடைய மாணவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் அவர்களுக்கு பெருமை, யாருக்கும் கிடைக்காது. எதிரில் உட்கார்ந்துருக்கக்கூடிய திருமிகு மங்களபாண்டியன் வட்டாட்சியர் அவர்கள் இன்றைக்கு அது மட்டும் இல்லை, அவங்க வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு செயலாளராகவும் நல்லா ரொம்ப மக்களுக்கு நிறைய சேவை செஞ்சுட்ருக்காங்க. இப்படி எங்கே போனாலும் எங்களுடைய மாணவர்கள் இருக்காங்க. அதை நினச்சி பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அந்த நிலையில தான் ஐயா வந்து நாங்கள் இங்கே வந்து சேர்ந்த காலகட்டத்தில் 1972லேருந்து நாங்கள் பணிபுரிகிறோம் ஐயா. இங்கே வந்து அவங்க கோவிலில் வந்து பணியாற்றிட்டு நிறைவு பெற்றிருக்காங்கன்னு சொன்னபோது கோவிலில் போய் நான் வேறு போய் பொதுவாக அவர்களுக்கு அங்கே சேர்ந்து பணிபுரியறதோ அவர்கள்ட்ட தொடர்போ எனக்கு ரொம்ப மிக குறைவுங்கனால ஐயா கேட்டதும் மங்களபாண்டியன் சொன்னதும் சரின்னு ஒத்துட்டேன். இன்னைக்கு வர முடியுதோன்னு சந்தேகம்தான். கூட்டத்தை முடிச்சுட்டு அடித்து புரண்டு வந்திருக்கேன் போது இதை முழுமையாக படித்தேன்.
அவருக்கு தகவல் போடணும்க்கா.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஐயா வந்து ஒரு ஆணாக இருந்தால் கூட ஒரு பெண்ணுக்கு முன்னுரிமை தந்து பெண் தான் மனிதத்தின் முதன்மைன்னு இருக்காங்க.
சரி, நான் சொல்கிறேன்.
அதில் அவங்க எழுதும்போதே பெண்களையெல்லாம் பட்டியல் படுத்தி எழுதியிருக்காங்க. கல்பனா சாவ்லா எழுதியிருக்காங்க, மேரி கியூரி எழுதியிருக்காங்க, அப்புறம் இதில் இருக்கக்கூடிய ராக்கெட்டில் போன வாலண்டினா தெரஸ்கோ எழுதியிருக்காங்க. எல்லா பெண்களை பற்றியும் எழுதியிருக்காங்க. அறிவியல் தான் ஐயாவுக்கு தெரியலை தவிர அனைத்து பெண்களை பற்றியும் பெண்கள் எப்படிலாம் வந்தால் எப்படியெல்லாம் உலகம் முன்னேறும், குடும்பம் முன்னேறும், சமூகம் முன்னேறுங்கிறதை முன்னிறுத்தி பல தகவல்களை ரொம்ப எளிமையாக எல்லோரும் எடுத்துக்கொள்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இதை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் பெருமையாக இருந்தது. பொதுவாக ஒரு ஆண் என்பவர் இப்படி செய்ய மாட்டாங்க, பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்ய மாட்டாங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று இன்றைக்கு பேசிகிட்டு இருக்கோம். ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி நம்ம கல்வி நிலைமை இருந்ததானே கிடையாது.
தம்பிக்கு ஃபோன் போடுங்க.
1752 சாவித்ரிபாய் புலேன்னு ஒரு பெண் மகாராஷ்டிராவில் இருக்கிற புனேல அவங்க தான் முதன் முதல் பெண் கல்வியை முன்னெடுத்திருக்காங்க.
ஃபோன் போடுங்க தம்பிக்கு. வேணாம், ஃபோன் போடு.
அதற்கு பின்னாடி தான் இவ்வளோ பேர் பெண் கல்வியில் படிக்க வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்படி தான் வந்து இன்னைக்கு முன்னாடி இருந்த நிலைமை இன்னைக்கு கிடையாது. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்படி கிடையாது. இன்னொரு 50 ஆண்டுகளுக்கு நிலைமை இன்னும் கூட முன்னேறி இருக்கலாம் பெண்கள். முன்னாடி ஆணும் பெண்ணும் பேசுவது என்பது தவறாக இருந்தது. அதெல்லாம் இல்லை, இளமையிலேயே கூட பாலியல் கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முற்போக்கான கருத்தை சொல்லியிருக்க ஐயா அவருக்கு அருள்நிதி சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு பலத்த கையில் எழுப்புங்களேன். இது வந்து இன்றைக்கு நம்ம அறிவியல் இயக்கத்தில் இருக்கோம். இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வருதோ அல்லது பாலியல் வன்முறை நடக்கக்கூடியதோ அவர்கள்ட்ட புரிதல் இல்லாதனால்தான் பாலியல் கல்வியை வந்து நீங்கள் சரியான முறையில் அணுகுமுறையில் கொடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அறிவியல் இயக்கமும் பல தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கமும் செய்து கொண்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஆன்மீகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மனவளக்கலையை திறந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அருள்நிதி சோமசுந்தரம் செஞ்சுருக்காங்கன்னா பெரிய விஷயம். இன்னொரு விஷயம், ஐயாவுடைய சொந்த ஊர் வந்து கடலூர், என்னுடைய சொந்த ஊர் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை. அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதையெல்லாம் பார்த்தேன். இன்றைக்கு வந்து அவங்க சொன்னபடி எங்கெங்கு காணணும் சக்தி, சக்தி இல்லாமல் எதுவுமே இல்லை. பெண்கள் என்றாலே ஆற்றல் என்று தான் சொல்கிறோம். அவங்க புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இல்லாள் என்பதற்கான மாற்றுப்பெயர் ஆண்ல எங்கேயுமே கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்கவள், அதை கட்டுக்கோப்பாக வைத்திருந்து ஒழுங்கமைத்து குழந்தைகளை வளர்த்து அவர்களை பெரியவர்களாக்கி அந்த குடும்பத்துடைய பொறுப்போட சமூகத்தை பொறுப்பையும் ரெண்டரை கலந்து கொண்டு போவர் தான் பெண் இருக்காங்க. அரபுல ஒரு பழமொழி உண்டு, பெண் இல்லாமல் சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, உலகம் இல்லை. பெண் இல்லாமல் உலகமே இயங்க முடியாது. பெண் தான் வித்தை கொடுக்குறாள், பரம்பரையை உருவாக்கி தருவது யார் கேட்டால் பெண் தான் கொடுக்குறாங்க. பெண் இல்லாவிட்டால் இந்த யாரும் ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறாங்க. ஆணின்றி பெண்ணோ பெண்ணின்றி ஆணோ கிடையாது என்பது நியதி. அப்போ பெண் இல்லாவிட்டால் இந்த பரம்பரையை உருவாக்கி தர முடியுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் அறிவியலை சேர்ந்திருக்கேன், விலங்கியலை சேர்ந்திருக்கேன். முனைவர் புவனேஸ்வரிக்கும் தெரியும். ஆணே இல்லாமல் கூட ஒரு உயிரை உற்பத்தி செய்து தரக்கூடிய உயிர்கள் உலகில் உண்டு. பூச்சிகளில் சிலது உண்டு, ஊர்வனில் சில உண்டு, அப்படிலாம் இருக்குது இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது ஆனால் பெண் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய நம்மகிட்ட இருக்கக்கூடிய டிஎன்ஏ இருக்கு இல்லையா, இந்த டிஎன்ஏ உருமாறி வரும்போது நமக்கு 2 எக்ஸ் இருந்தால் ஒரு பெண், ஒரு எக்ஸும் ஒரு ஒய் குரோமோசோம் இருந்தால் ஆண்றோம். அப்போ எக்ஸ் குரோமோசோம்லேருந்து மாறி வந்தது தான் இன்றைக்கு ஒய் குரோமோசோம் என்று சொல்லப்படுகிறது அறிவியல் ரீதியாக. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 32 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ் குரோமோசோம்லேருந்து மாறி தான் இன்றைக்கி பெண் இருந்திருக்கு. அதை அவர்கள் அறிவியல் தெரியாமல் இருந்தால் கூட இந்த டிஎன்ஏ பற்றி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியகரமான விஷயந்தான் எனக்கு. அதை உள்ளே படித்து பார்க்கும்போது அறிவியலே தெரியாமல் ஒரு பட்டப்படிப்பு படித்து இங்கே மேற்பார்வை பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதருக்கு இப்படியெல்லாம் எழுதிடணும், மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எப்படி எண்ணம் வந்ததுங்கும்போது உங்கள் எண்ணத்துக்கு மரியாதைக்கு மரியாதை வணங்குகிறேன். ரொம்ப முக்கியமான ரொம்ப 70 அகவை நிறைந்து ரொம்ப உடல்நலத்தோடு இருக்கிறாங்க. மனநலம் நன்றாக இருந்தால் தான் உடல்நலம் நல்லா இருக்கும். அம்மா சொன்னாங்களே, மீண்டும் மீண்டும் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு யார் ஒருத்தர் பாசிட்டிவாக நினைக்கிறாங்களோ, நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் பாசிட்டிவ் திங்கிங்கோட நேர்மறையோடு இருக்கிறவங்களுக்கு வாழ்நாளும் நல்லா இருக்கும், உயிர்நாளும் நல்லா இருக்கும், வாழ்க்கையும் நன்றாக அமையும் என்று நான் சொல்லலை, நான் இருக்கக்கூடிய அறிவியல் நிரூபிக்கிறது. அப்படிதான் இன்றைக்கு இருக்குது. இன்றைக்கு உலகத்தினுடைய வித்து, உயிர்களின் வித்து யாருன்னு கேட்டால் பெண் தான். பெண் தான் உலகத்தினுடைய வித்தாக இருக்கிறாள். பெண் தான் அனைத்து உயிர்களையும் உண்டு பண்ணி கொடுக்கிறாள், பாதுகாத்து கொடுக்கிறாள். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியும்னு தெரியல, தவளை இருக்கு இல்லையா, இந்த தவளை குஞ்ச கவிட்டு போகுது. அந்த நாய்க்குட்டிக்கும் பூனைக்குட்டிக்கும் சிங்கம் புலிக்கெல்லாம் எப்படி யார் சொல்லி கொடுத்தா அந்த அம்மா வந்து குழந்தைய அன்போடு அரவணைச்சிட்டு போகணுங்கிறத யார் சொல்லி கொடுத்தா? நீங்கள் போய் அதில் போய் பார்த்தீங்கன்னா, அனிமல் பிளானட்லாம் போய் பார்த்தீங்கன்னா, அந்த தாயுள்ளத்தோடு எப்படி தன்னுடைய குட்டிகளை பராமரிக்கிறது, எவ்வளோ தூரம் பாதுகாக்கிறது, எவ்வளோ தூரம் போராடுகிறது, தன்னுடைய வந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக அம்மா எவ்வளோ போராடுறாங்கன்னு அந்த தியாக உள்ளம்ங்கிறது வந்து பேரண்டல் கேர்னு சொல்கிறோம். பாதுகாப்பு உணர்வு கொடுக்கறது வந்து தாய்மை தான். அந்த தாய்மை தான் இங்கே இருக்குது. இந்த தாய் தன்னுடைய கருவில் 240 வாரங்கள், மாதம்னு சொல்லக்கூடாது இன்றைக்கு அறிவியல் ரீதியில், 38லேருந்து 40 வாரங்கள் சுமக்கிறாள். இந்த இன்றைக்கி நிறைய வந்து மாற்றுலாம் வந்துருக்கு. இதயத்துக்கு மாற்று வந்தாச்சு, சிறுநீரகத்துக்கு மாற்று வந்தாச்சு, எல்லா இடத்துக்கும் மாற்று வந்தாச்சு. இன்னும் கருப்பைக்கு மட்டும் மாற்று வரலை, வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. அந்த அளவில் இன்றைக்கி கருப்பை போன்ற ஒரு அமைப்பை கூட உருவாக்கலாம் என்று நம்மகிட்ட சொல்லியிருக்கோம். ஆனால் இன்னும் வரல. அந்த கருவை உருவான தினத்திலிருந்து பெற்றெடுக்கும் வரை எந்தவித சோர்வும் இல்லாமல், எந்தவித அயற்சியும் இல்லாமல், எந்தவித மன உளைச்சலும் இல்லாமல் அவள் பெற்றெடுத்து கொடுக்கிறாள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த யார்ட்டையாவது அந்த சுமையை நம்ம கையில் தூக்கிட்டு போனோம்னா பிடிக்கல, என்னால் முடியல, நீ கொஞ்சம் பிடிச்சிக்கோப்பா அப்படின்னு சொல்லலாம். கருப்பையில் சுமக்கிற கருவை யார்ட்டையாவது கொண்டு போய் நம்ம கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட தாய்மை அந்த கருப்பை வந்து ஆணுக்கு இல்லை, பெண்ணுக்கு மட்டும்தான் கருப்பை இருக்குது. ஆண் தான் உயிரை உருவாக்குறதுக்காக விந்துவை கொடுக்கிறார். ஆனால் பெண் அந்த விந்துவை சுமந்து அங்கே கருப்பையில் வந்து சுமந்து 40 வார காலம் அதனுடைய பல்வேறு வகையான மாற்றங்கள், உடலியல் மாற்றங்கள். முதல்ல ஒத்துக்க முடியாமல் கொஞ்சம் காலையில் வாந்தி எடுக்கிறது, பல பிரச்சனைகள் தான். அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு வாரமும் பல்வேறு பிரச்சனைகள்லாம் சுமந்து இருக்கும்போது அதுதான் பெண்மைதான் மனிதத்தின் முழுமை என்பதை ரொம்ப தெளிவாக அழகாக ஒவ்வொரு கட்டுரையும் வச்சுருக்காங்க. சில கட்டுரை ஒரு பக்கம் இருக்குது, சில கட்டுரை முக்கால் பக்கம் இருக்குது, சிலது 2-3 பக்கம் இருக்குது. தெளிவாக ரொம்ப ஏற்கனவே உத்தர படிச்சுட்டேன். இன்றைக்கி வரும்போது பஸ்லேயும் முழுமையாக படிச்சுட்டு வந்தேன். அவ்வளவு எளிமையாக ஐயா எழுதியிருக்கிறாங்க. அம்மா சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள் வீட்ல எல்லாம் யார் அதிக நாள் இருக்கிறாங்க? பாட்டியா தாத்தாவா? யார் பாட்டி இருக்காங்களா தாத்தா இருக்காங்களா? பாட்டி. ஏன் பாட்டி இருக்காங்க தாத்தா இருக்கிறது இல்லை? எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் முழுங்கிட்டு நீ மட்டும் உட்காந்துருக்கியே அப்படிலாம் பாட்டியில் பேசியிருக்காங்க நிறைய பேர். அப்பா இல்லாவிட்டால் ஒரு குழந்தையை அம்மா நிச்சயம் வளர்ப்பா. ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் வந்து வளர்ப்பா. அதே போல் அம்மா இல்லாவிட்டால் ஒரு தந்தையால் அந்த குழந்தைகளை, 2 குழந்தைகளை வளர்க்க முடியுமா? இதுதான் தாய்மையும் பெண்மையும். பெண்மை என்பது அவளுடைய உடலுக்குள்ளேயே ஊறி வந்திருக்குது.
இன்றைக்கு முன்னாடியெல்லாம் 30களெல்லாம் 40களில் நம்முடைய வாழ்நாள் என்பது 33 ஆண்டுகள். இன்றைக்கு இந்தியாவில் மனிதனுடைய வாழ்நாள் என்பது பெண்ணுக்கு 70 ஆண்டுகள், ஆணுக்கு 68 ஆண்டுகள். தமிழகத்தில் பெண்ணுக்கு 75 ஆண்டுகள், ஆணுக்கு 72 ஆண்டுகள். ஏன் இப்படி? ஏன் பெண்ணுக்கு மட்டும் அதிக நாள் இருக்க முடியும், ஆண் குறைந்த நாள் தான் இருக்கிறாங்க? ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆண் குறைவான வாழ்நாள்லையும் பெண் அதிகமான வாழ்நாள்லையும் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய மன உறுதி, எதையும் சந்திக்க முடியும் என்ற பாசிட்டிவ் திங்கிங், பேறுகாலம் போன்ற வலிகளையெல்லாம் எளிதில் சுமக்கிறது. அவர்களுடைய குரோமோசோமில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை, மரபணுக்களுடைய எண்ணிக்கை, எக்ஸ் குரோமோசோமில் 248 மரபணுக்கள் இருக்கின்றன. ஒய் குரோமோசோமில் 78 தான் இருக்குது. காலப்போக்கில் அது சுருங்கிடுது, அளவும் சின்னதாயிடுது. அதையெல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க குரோமோசோம் பற்றி. ஐயா ரொம்ப நன்றி ஐயா, அறிவியலே தெரியாமல் எழுதியிருக்கீங்க. இன்னொரு விஷயம், பெண்கள் இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறதுக்கான காரணம் அவங்க உடலில் இருக்கக்கூடிய எஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன், புரோஜெஸ்ட்ரான் என்ற ஹார்மோன்.
ஹலோ.
எஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன் தான் பெண்ணை அதிக நாளில் வாழ்நாள் வைக்கிறது, இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போராட வைக்கிறது, அவங்களுக்கு அது உயர் ரத்த அழுத்தம் வந்தாலும் கூட போராட்டத்தை வலிவைக்கிறது.
மறுபடியும் பேசுகிறேன் மேடம், மீட்டிங்கில் இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் பேசுகிறேன்.
இதெல்லாம் சமீபத்திய கண்டுபிடிப்புகள், 23ஆம் ஆண்டினுடைய கண்டுபிடிப்புகள். பெண் அதிக நாள் உயிர் வாழுது, அவளால் தான் சுமக்க முடிகிறது, அவளால் தான் வலியை பொறுத்து கொள்ள முடிகிறது, அவளால் தான் பெற்று.
ஹலோ.
இன்றைக்கு வேணால் குழந்தைகள் வந்து வலி வேண்டான்னு நேரங்காலம் பார்த்து சிசேரியன் பண்ணலாம் தவிர, முன்னாடி இருக்க 16 குழந்தை பெற்றிருக்காங்க, 18 குழந்தை பெற்றிருக்காங்க.
இன்னும் இல்லை இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். சரிங்க.
இப்போவும் 5-6 குழந்தையை பெற்றுக்கொள்ளாங்களாங்க.
சரிங்க.
அவ்வளோ வலிகளையும் ஒவ்வொரு வலியும் பிள்ளை பிறக்கிறதும் மழை பெய்யறதும் மகாதானிக்கே தெரியாதுன்னு சொல்ல இன்றைக்கி கால நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
ஒவ்வொரு வலியும் எவ்வளோ வந்து வலி இருக்குன்னா, ஒரு பெண் பேறுகாலத்தின் போது ஏற்படக்கூடிய வலி என்பது 22 எலும்புகளை ஒடித்தால் ஏற்படக்கூடிய வலிவாக. ஒரு படம் எடுத்துருங்க மங்களபாண்டியன். 22 எலும்புகளை ஒடித்தால் ஏற்படக்கூடிய வலி ஏற்படுத்தும். அதையும் பொறுத்து தான் பெண் குழந்தை பெற்றுக் கொடுக்கிறாள். இதையெல்லாம் பார்க்கும்போது பெண்ணுக்கான மகத்துவம் என்பது இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் சில இடங்களில் அவை போற்றப்படுவதில்லை. உங்களைப் போல் இருக்கிறவர்களால் தான் இது மேம்பாடு அடைகிறது, போற்றப்படுகிறது. மக்களை வாழ்வதற்கான உயிர்ப்பியல் ஈர்ப்பு, சமூகத்தின் மேலுள்ள காதல், மக்களின் மேலுள்ள ஆசை பெண்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிடுவாங்க. இந்த பாட்டி உட்காந்து அந்த குழந்தைய படிக்க வச்சு காப்பாற்றி கொண்டு போவாங்க. தாத்தாவால் முடியாது. அந்த பொறுப்பு, குடும்ப பொறுப்பு, சமூக பொறுப்பு, எல்லா பொறுப்பும் அவர்களுக்கு தான் சுமத்தப்பட்டாலும் கூட மகிழ்ச்சியோடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெண்மை மனிதத்தின் மேன்மைங்கிற மூலமாக செய்கிறாங்க. அதில் தான் வந்து சூப்பர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதையெல்லாம் வந்து இந்த விலங்குகளில் பார்க்கும்போது பெண்மையில தான் இருக்குதுங்க. ஆக அவ்வளவும் பெண் தான் செய்கிறது. இப்படிப்பட்ட அற்புதமான படைப்புகளை தந்த ஐயா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி 2-3 புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க சகஜானந்தம்னு ஒன்று எழுதியிருக்காங்க. அப்புறம் அவர்களுடைய பெற்றோர்களை பற்றி நம் முன்னோர்கள்னு ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு புத்தகம் ஒன்று எழுதினாங்க. இவ்வளவும் செஞ்சவங்க இவ்வளோ எளிமையாக இருக்கிறீங்கன்னு நினைக்கும் போது தத்துவ குரு எளிமையாக இருந்து கொண்டு இந்த காலையில் தான் பேசுகிறோம் ஃபிலாந்திரபிஸ்ட், இந்த மாதிரி தத்துவங்களையும் மக்களிடமும் எல்லாற்றையும் கொண்டு சென்றும் என்று எழக்கூடிய இத்தனை வயதிலும் மக்களுக்காக பாடுபடக்கூடிய தங்களுக்காக சிரம் தாழ்த்தி வாழ்ந்தி வாழ்த்தி வணங்குகிறேன் ஐயா. இந்த கூட எனக்கு 77 வயசு, அதனால தான் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம். நேரம் கருதி.
மிக அருமையாக அம்மா.